மேற்கு வங்கத்தில் ஆளும் அரசாக இருக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியானது நேற்றைய தினத்தை, அதாவது ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதியை ஆண்டுதோறும் சத்ர பரிஷத் என்ற கட்சியின் மாணவர் அமைப்பு தினமாக கொண்டாடி வருகிறது. ஆனால் இந்த ஆண்டு சத்ர பரிஷத் தினத்தை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கொண்டாடவில்லை. திரிணாமுல் காங்கிரஸ் நிறுவப்பட்ட தினத்தை ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட மருத்துவ மாணவிக்கு அர்ப்பணிப்பதாக அந்த கட்சியின் தலைவரும் மேற்குவங்க முதல்வருமான மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மாணவர் அமைப்பு நிறுவன நாள் நிகழ்ச்சியில் முதலமைச்சரான பானர்ஜி பங்கேற்றார். அப்போது பேசிய மம்தா, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மாணவர் அமைப்பின் நிறுவன நாள் பாலியல் பலாத்காரத்துக்கு உள்ளானவருக்கான நாளாக அர்ப்பணிக்கின்றோம். மேற்கு வங்க மாநில சட்டசபையில் அடுத்த வாரம் பலாத்கார குற்றவாளிகளுக்கு ஏழு நாட்களிலேயே மரண தண்டனை விதிக்க செய்யும் சட்டம் கொண்டு வரப்படும் எனவும், அதற்கு முன்னதாக ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி மற்றும் செப்டம்பர் ஒன்றாம் தேதிகளில் பலாத்கார குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்க கோரி திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் போராட்டங்களும் நடத்தப்படும் எனவும், அதில் தாமும் பங்கேற்பேன் எனவும் அவர் கூறியிருக்கிறார்.